Praise the Lord. நாள் 50, 50வது நாளை காணச்செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தியான பகுதி லேவியராகமம் 9ஆம் அதிகாரம் மற்றும் 10ஆம் அதிகாரம். 9ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் மோசே ஆரோனையும் ஆரோனுடைய குமாரனையும் அழைத்து ஆரோனை நோக்கி ஆட்டுக்கடாவை கர்த்தருடைய சந்நிதியில் பலியிட வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி அந்த பலிக்கேற்ற ஆட்டுக்கடாக்களை ஜனங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதாக ஜனங்களிடத்தில் சொல்லும்படி ஆரோனிடத்தில் சொல்லுகிறார். ஏன் அவ்வாறு செய்ய வேண்டும் என்றால், அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மோசே என்பது தேவனுக்கு ஒப்புமையாகவும், ஆரோன் என்பது தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு ஒப்புமையாகவும், இஸ்ரவேல் புத்திரர் என்பது விசுவாசிகளுக்கு ஒப்புமையாகவும் எழுதப்பட்டிருக்கிறது. இதில் ஆரோன் பலி செலுத்த வேண்டும். அந்த பலி ஜனங்களால் கொண்டு வரப்பட வேண்டும். அப்படி ஜனங்கள் கொடுத்து ஆசாரியன் செலுத்துகிற அந்த பலியின் நிமித்தமாக தேவன் தரிசனமாவார் என்பதாக மோசே சொல்லுகிறார். கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் காணிக்கைகளை செலுத்துகிறோம். அது நிமித்தம் ஊழியக்காரர்கள் சபைகளை கட்டி ஸ்தாபனங்களை உருவாக்கி பல்வேறு விதமாய் ஊழியம் செய்கிறார்கள். இது நிமித்தமாக அநேக ஜனங்களுக்கு அவைகள் ஆசீர்வாதமாய் இருப்பது மாத்திரமல்லாமல் கர்த்தர் இவைகளை கொடுத்த நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தம்முடைய ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். எனவே தொடர்ந்து நாம் தேவனுடைய ஊழியங்களுக்கு என்று உற்சாகமாய் கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆசாரியர்கள் கர்த்தர் சொன்னபடியே ஒவ்வொரு காரியங்களையும் செய்து பலியிட ஆரம்பித்தார்கள். பின்பு மோசேயும் ஆரோனும் ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசித்து வெளியே வந்து ஜனங்களை ஆசீர்வதித்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது. அன்றியும் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு பலிபீடத்தின் மேல் இருந்த சர்வாங்க தகன பலியையும் கொழுப்பையும் எரித்து விட்டது. ஜனங்கள் எல்லாரும் அதை கண்டபோது ஆரவாரித்து முகங்குப்புற விழுந்தார்கள். தேவன் சொன்ன வார்த்தையின்படியே ஜனங்கள் பலியை கொண்டு வந்து அதை ஆசாரியனாகிய ஆரோன் செலுத்தின பொழுது பின்பு ஆரோன் ஜனங்களை ஆசீர்வதித்தார். அந்த சமயத்தில் தேவ மகிமை எல்லா ஜனங்களுக்கும் காணப்பட்டது. நாமும் கூட கர்த்தருக்கென்று நம்முடைய நேரங்கள், நம்முடைய தாளந்துகள், தேவன் நமக்கு கொடுத்த கையின் பிரயாசங்களை நாம் செலுத்தும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவ மகிமை காணப்படும். இங்கு அக்கினி புறப்பட்டு அவர்கள் செலுத்தின பலியை பட்சித்து போட்டதாம். அப்படி என்றால் நாம் செய்கிற ஆராதனையை கர்த்தர் அங்கீகரித்தார் என்பதற்கு அடையாளம் என்னவென்றால், நாம் ஆராதனை செய்யும் பொழுது நம்மேல் தேவனுடைய அக்கினி இறங்க வேண்டும். அப்படி நம்மேல் தேவனுடைய அக்கினி இறங்கும் பொழுதே நாம் செலுத்துகிற ஆராதனை தேவன் அங்கீகரித்து விட்டார் என்பது அதற்கு அடையாளமாகும். எனவே நாம் தேவனுடைய அக்கினி, தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய வல்லமை, தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய மகிமை நம்மை நிரப்பும் வரையிலும் நம்மை மூடும் வரையிலும் நாம் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மேலும் இந்த தேவனுடைய மகிமையை பார்த்த எல்லா ஜனங்களும் ஆரவாரித்து முகங்குப்புற விழுந்தார்களாம். தேவ மகிமையை பார்த்தவர்கள் முதலாவது ஆர்ப்பரித்தார்கள். நாமும் கூட தேவ மகிமையை பார்க்கும் பொழுது, தேவ பிரசன்னத்தை உணரும் பொழுது ஆரவாரித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அதே சமயத்தில் இவர்கள் தங்களை தாழ்த்தி முகங்குப்புற விழுந்தார்களாம். தேவ சமூகத்தில் நாம் பயபக்தியோடு காணப்பட வேண்டும். தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு அல்லது சாஷ்டாங்கமாய் விழுந்து அல்லது முகங்குப்புற விழுந்து நாம் தேவனை பணிந்து கொள்ள வேண்டும். 10ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் இதில் பிரதான ஆசாரியனாகிய ஆரோனுடைய குமாரர் நாதாப், அபியூ என்பவர்கள் கர்த்தருக்கு தூபம் காட்டும்படி தங்கள் கொடுக்கப்பட்ட தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு அதில் தேவன் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவர் சமூகத்தில் கொண்டு வந்து தூபம் காட்டினார்களாம். அப்பொழுது தேவனாய் கர்த்தருடைய அக்கினி அவர்களை பட்சித்து தேவ சந்நிதியிலே அவர்கள் மரித்து போனார்கள். அவர்கள் தூபம் காட்டினார்கள், ஆனால் தேவன் கட்டளையிடாத அக்கினி அதில் கொண்டு வந்தார்கள். இது ஒரு தவறா என்று கேட்போம் என்றால், தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு நாம் முன்பு பார்த்த அதிகாரங்களில் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்பதை தெளிவாய் கற்றுக் கொடுத்தார். அதில் தூபம் காட்டும் பொழுது தேவனாய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னவைகளின்படி அவருக்கு தூபம் காட்ட வேண்டும். அது ஒரு நாளும் அந்நிய அக்கினியை கொண்டு வரக்கூடாது, அப்படி கொண்டு வருகிறவன் கொல்லப்படுவான் என்றும் கர்த்தர் எச்சரித்து சொல்லியிருந்தார். இவர்களோ கர்த்தர் சொன்ன வார்த்தையை மறந்து அந்நிய அக்கினியை கொண்டு வந்தார்கள். இது நிமித்தம் அக்கினி பட்சித்து தேவ சந்நிதியிலே தேவ ஊழியக்காரர்கள் மரணத்தை சந்தித்தார்கள். ஆராதனை என்பது தேவனுக்குரியது. அதில் மிகுந்த பயபக்தி காணப்பட வேண்டியது மிக அவசியம். இந்த நாட்களிலும் கூட நம் தேசத்தை பார்ப்போம் என்றால் ஆராதனைகளில் அலட்சியங்களும், ஆராதனையில் குத்தாட்டங்களும், ஆராதனையில் தேவன் கட்டளையிடாத பல நூதனமான காரியங்களும் உட்புகுத்தப்பட்டிருக்கின்றன. ஆராதனை என்பது பயபக்திக்குரியவரை நாம் பயபக்தியோடு சேவிப்பதாகும். ஆனால் இந்த நாட்களிலோ ஆராதனை என்பது கேலி கூத்தாகவும் விசில் சத்தங்களும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று ஆராதனைகள் முற்றிலுமாய் மாறி இருக்கிறது. இப்படி ஆராதிக்கும்படி கர்த்தர் வேதாகமத்தில் கட்டளையிடவில்லை. எப்படி நாதாப் அபியூ தேவன் கட்டளையிடாத தூபத்தை செலுத்தின பொழுது அவர்கள் மரித்தார்களோ, அதே போல இப்படிப்பட்ட கள்ள ஆராதனையில் கலந்து கொள்கிறவர்களுக்கு மரணம் சம்பவிக்கும். அப்படி என்றால் கள்ள ஆராதனை செய்தவர்கள் யாரும் மரிக்கவில்லை என்பதாக நமக்கு நினைக்க தோன்றலாம். நாம் வாழ்கிற நாட்கள் கிருபை நாட்கள் என்பதினால் கர்த்தர் உடனடியாக யாரையும் தண்டித்துடுவதில்லை. மாறாக கர்த்தர் அப்படிப்பட்ட கள்ள ஆராதனைக்காரர்களை விட்டு விலகி விடுவார். அப்படி ஆத்துமா அழிவை சந்திக்கும். அப்படி என்றால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர்கள் மரித்துவிட்டார்களா என்ற ஒரு கேள்வி நமக்குள் எழலாம். ஒரு மனிதனிடத்தில் இது தவறு என்று சொல்வோமானால் தேவனுடைய ஊழியக்காரன் தன்னிடத்தில் இருக்கிற குற்றங்களை திருத்திக் கொள்ளுவான், அதுவே அடையாளம். ஆனால் இவர்களோ தாங்கள் செய்கிற காரியங்களை ஒரு நாளும் மாற்றிக்கொள்ளவும் திருத்திக் கொள்ளவும் மாட்டார்கள். காரணம், அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மரித்தவர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் மரித்தவனை பொறுத்த மட்டில் தான் சரியா இருக்கிறேன் என்றும் தன்னை சூழ இருக்கிற எல்லாரும் தவறாய் இருக்கிறார்கள் என்பதாகவே அவர்கள் நினைப்பார்கள். எனவே கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் ஆராதனையில் தேவன் கட்டளையிடாத எது ஒன்றையும் செய்யாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் என்னிடத்தில் சொன்னார், கர்த்தர் இப்படி சொன்னார் என்று யார் சொன்னாலும் வேத வசனம் சொல்லாத ஒன்றை நாம் செய்து தேவ கோபத்திற்கு உள்ளாக கூடாது. எனவேதான் கர்த்தர் நமக்கு வேதாகமத்தை கரத்தில் கொடுத்திருக்கிறார். எனவே ஆராதனையில் நாம் மிகுந்த எச்சரிக்கை உள்ளவர்களாய் இருந்து கள்ள ஆராதனைக்காரர்களுக்கு தப்பி பயபக்திக்குரியவரை பயபக்தியோடு பணிந்து அவரை போற்றி அவரை உயர்த்தி அவருக்கு ஆராதனை செய்வோம். பின்பாக மோசே ஆரோனின் சிறிய தகப்பனாகிய ஊசியேலின் குமாரராகிய மீசவேலையும் எல்சாபானையும் அழைத்து சகோதரரை பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்னின்று எடுத்து பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போங்கள் என்பதாக சொல்லுகிறார். இதில் இரண்டு காரியங்களை நம்மால் பார்க்க முடியும். ஒன்று பரிசுத்த ஸ்தலம், மற்றொன்று புறம்பான இடம். இதில் பரிசுத்த ஸ்தலம் என்பது பரலோக ராஜ்யத்தையும் பாளையத்துக்கு புறம்பே என்கிற இடம் நரகத்தையும் குறிக்கிறது. இங்கே மரித்தவுடன் இவர்களை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போய் போடும்படி கட்டளையிட்டார்கள். மரிக்கும் நாளில் ஒவ்வொரு மனிதனும் ஒன்று பரிசுத்த ஸ்தலமாகிய பரலோகத்தில் அல்லாவிட்டால் பாளையத்துக்கு புறம்பான நரகத்தில் தள்ளப்படுவான். கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவன் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளும், கிறிஸ்து அல்லாமல் கிறிஸ்துவை விட்டு மரிக்கிறவன் புறம்பான இடத்திலும் பங்கு பெறுவான். எனவே கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். மேலும் மோசே ஆரோனையும் ஆரோனுடைய இளைய குமாரர்களாகிய எலெயாசார் இத்தாமார் என்பவரையும் அழைத்து, நீங்கள் சாகாதபடிக்கு ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து புறப்படாதிருங்கள், கர்த்தருடைய அபிஷேக தைலம் உங்கள் மேல் இருக்கிறது என்பதாக சொன்னார். இவர்கள் தேவ சமூகத்தை விட்டு புறப்படக்கூடாதாம். காரணம் என்னவென்றால் தேவ அபிஷேகம் அவர்கள் மேல் காணப்படுகிறதாம். அப்படி என்றால் ஒரு மனிதன் மேல் தேவ அபிஷேகம் காணப்படும் பொழுது அவன் தேவ சமூகத்தை விட்டு நீங்காதவனாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் மேலும் மோசே சொல்லியிருக்கிறார், ஆசரிப்பு கூடாரத்தில் பிரவேசிக்கும் போது திராட்சை ரசத்தையும் மதுவையும் குடிக்க வேண்டாம் என்று. இவர்கள் மேல் தேவ அபிஷேகம் இருக்கிறபடியினால் தேவன் விரும்பாத, தேவனுடைய பிரசன்னத்தை மறக்கச் செய்கிற, மயக்குகிற எந்த ஒரு காரியத்திற்குள்ளாகவும் சிக்கிக் கொள்ளக்கூடாதாம். ஏன் அப்படி அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டு உள்ளதற்கும் தீட்டு அல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு. எப்படி என்றால் தேவ அபிஷேகம் பெற்றவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக தீட்டுப்படாதவர்களாக காணப்பட வேண்டும். எனவே நாம் பாவங்களுக்கு தீமைகளுக்கு விலகி வாழ வேண்டும். காரணம், தேவ அபிஷேகம் நம்மேல் இருக்கிறது. அந்த அபிஷேகத்தை வைத்துக் கொண்டு நாம் அவைகளை செய்வோம் என்றால் அந்த அபிஷேகம் நம்மை விட்டு கடந்து போய்விடும். நாம் ஆவிக்குரிய மரணத்தை சந்திக்க நேரிடும். மேலும் இதில் பார்ப்போமானால் ஆரோனுடைய குமாரர்களாகிய எலெயாசாரையும் இத்தாமரையும் நாதாப் அபியூவுக்கு பதிலாக அந்த பொறுப்பில் பணியேற்றினார்கள். அப்பொழுது பலி செலுத்தப்பட்ட போது சிறு பிழை ஏற்பட்டது. அப்பொழுது மோசே அவர்கள் மேல் கோபம் கொண்டு, பாவ நிவாரண பலியை நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் புசியாமற் போனதென்ன என்பதாக கோபத்தோடு கேட்கிறார். அப்பொழுது ஆரோன், அவர்கள் தங்கள் பாவ நிவாரண பலியையும் தங்கள் சர்வாங்க தகன பலியையும் கர்த்தருடைய சந்நிதியில் செலுத்தின இன்று தானே எனக்கு இப்படி நேரிட்டதே. பாவ நிவாரண பலியை இன்று நான் புசித்தேனானால் அது கர்த்தரின் பார்வைக்கு நன்றாய் இருக்குமோ என்பதாக கேட்டார். பாவ நிவாரண பலியை புசித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் புசிக்கவில்லை. காரணம் என்னவென்றால் ஆரோனுடைய குமாரர் 2 பேர் இன்றுதான் மரித்திருக்கிறார்கள். கட்டளை இப்படிதான் செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள் ஒரு இழப்பு நிமித்தமாக அவைகள் செய்யாமல் இருந்தார்கள். எனவே ஆரோன், நான் இதை செய்வேன் என்றால் தேவனுடைய பார்வையில் இது நன்றாக இருக்குமோ என்பதாக கேட்டார். அப்பொழுது மோசே அமைதியாக இருந்தார். யார் என்ன சொன்னாலும் நாம் அது தேவனுடைய பார்வையில் எப்படி இருக்கிறது என்பதை நாம் முதலாவது உணர்ந்து பார்க்க வேண்டும். காரணம், இந்த நாட்களில் தேவன் இப்படி சொன்னார், தேவன் அப்படி சொன்னார் என்று சொல்லி தேவனுக்கு விரோதமாக அநேக பொய்யான உபதேசங்கள் கிறிஸ்தவர்கள் நடுவாக எழும்பிக் கொண்டிருக்கிறது. எனவே யார் எதை சொன்னாலும் தேவன் மெய்யாக இப்படி பார்ப்பாரா என்பதை நாம் தேவனுடைய பார்வையில் வைத்து பார்க்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
தேவனுடைய பார்வை எப்படி இருக்கும் என்பதை நமக்கு வெளிப்படுத்துவதற்கே வேதாகமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதை நன்கு வாசிக்கும் பொழுது அதில் தேவனுடைய பார்வை எப்படி இருக்கும் என்பதை நம்மால் தெளிவாய் புரிந்து கொள்ள முடியும். எனவே நாம் அதிகமாய் வேத வசனத்தை வாசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். வாசித்த இந்த அதிகாரங்களின்படி தேவனுடைய ஊழியங்களுக்கு என்று நாம் தாங்குவோம், தேவனுடைய மகிமையை கண்டுகொள்ளுவோம். மேலும் கள்ள ஆராதனைக்காரர்களுக்கு நாம் எச்சரிக்கையா இருந்து புறம்பான இருளை அல்ல பரிசுத்த ஸ்தலமாகிய பரலோகத்தில் பிரவேசிக்க தேவனுடைய கட்டளைகளை கற்பனைகளை கை கொண்டு நடந்து தேவ அபிஷேகம் நம்மேல் இருக்கிறபடியினால் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக தீட்டுப்படாதவர்களாக வாழ்ந்து செய்கிற எல்லா செயலும் தேவனுடைய பார்வையில் எப்படி இருக்கிறது என்பவற்றை பார்த்து அதன்படி செயல்படுவோம். நிச்சயமாக ஆண்டவராய் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் செம்மையான பாதையில் வழிநடத்துவார். ஆமேன்.